ஏற்கனவே ஒன்றிய அரசனுடைய நிதிநிலை அறிக்கையொட்டி ஒரு நீண்ட அறிக்கை வந்து கொடுத்துருக்குறேன் அதை ஒட்டி ஒரு ஒரு முக்கிய முடிவு எடுத்து எடு எடுத்திருக்கேன் நான் அதுக்காக இன்னைக்கு இன்றைக்கி வந்து உங்களை பார்க்க வந்துருக்குறேன் இன்றைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு தாக்கல் செஞ்சுருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு மூணாவது முறையும் வாக்களித்த மக்களுக்கு இந்த பாஜக கூட்டணி அரசு எந்த நன்மையும் செய்ய தயாராக இல்லை என்பதை இந்த நிதிநிலை அறிக்கை தெளிவாக காட்டுது நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்குன்னு என்னென்ன திட்டங்கள் அறிவிக்கணும்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ட்விட்டர் ட்விட்டரில் வெளியிட்டுருந்தேன் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்களும் வெளியிட்டுருக்கீங்க பல கோரிக்கைகளை அதில் எடுத்து வச்சேன் இந்த நிதி நிறைக்கிற அதெல்லாம் இடம்பெறணும் எதிர்பார்க்கணுமாங்க அப்படின்னு சொல்லி மூன்று ஆண்டுகளாக விடுவிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியை விடுவிக்கணும் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதலை விரைந்து வழங்கணும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிச்சிருக்கக்கூடிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்யணும் தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்துக்கான ஒப்புதல் வழங்கணும் இப்படின்னு சில கோரிக்கைகளை நான் எடுத்து வச்சிருந்தேன் ஆனால் எதையுமே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கலை ஒன்றிய பட்ஜெட்டில் அறிவிக்கலை மைனாரிட்டி பாஜகவை மெஜாரிட்டி பாஜக வாக்கின ஒரு சில மாநில கட்சிகளை திருப்திப்படுத்துகிற வகையில் ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும் சில திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க அறிவிச்சிருக்கிறாங்களே தவிர அதையும் நிறைவேற்றுவாங்களாங்கிறது சந்தேகம்தான் என்ன பொறுத்த வரைக்கும் எப்படி தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் திட்டம்னு அறிவிச்சுட்டு நிதி ஒதுக்காமல் இன்றைக்கி வரைக்கும் அதே மாதிரி அந்த மாநிலங்களுக்கும் எதிர்காலத்தில் நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது தமிழ்நாடு ரெண்டு மிக பெரிய பேரிடரை சந்திச்சுது உங்களுக்கெல்லாம் தெரியும் முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் வரை இழப்பீடு கேட்டிருந்தோம் தொடர்ந்து வலியுறுத்தி கட்டிட்டு இருந்தோம் ஆனால் இதுவரை இரநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய் தான் கொடுத்துருக்குறாங்க அது சட்டப்படி வர வேண்டிய தொகை அது இதில் என்ன வேடிக்கைன்னா ரெண்டு மூத்த மத்திய இது ஒன்றிய அமைச்சர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் ரெண்டு பேரும் நேரடியாக வந்து பார்த்துட்டு வரப்போனாங்க இதுதான் தமிழ்நாட்டு மக்களை பாஜக மதிக்குதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டமும் இந்த நிதிநிலை அறிக்கையில் இல்லை நம்மளோட கோரிக்கைகள் எதுவுமே இதில் நிறைவேற்றப்படலை புதிய ரயில்வே திட்டங்களும் அறிவிக்கப்படலை ஒன்றிய பாஜக ஆட்சியை தாங்கி பிடிக்கிற மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்களையும் நிதியமைச்சர் மறந்துட்டார் தமிழ்நாடு என்ற சொல்ல நிதிநிலை அறிக்கையில் இல்லை பட்ஜெட்டில் இல்லைன்னு சொல்கிறத விட ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்களோட சிந்தனை அலையும் செயல் அலையும் தமிழ்நாடு இல்லை பாரபட்சமும் ஏமாற்றம் தான் இந்த அறிக்கையில் இருக்குது ஒரு நாட்டோட நிதிநிலை அறிக்கின்றது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கினதாக இருக்கணும் அந்த வகையில் இந்த நிதி நிதி ஒதுக்கீட்டில் நீதி இல்லை அநீதி தான் அதிகமாக இருக்கு அரசியல் அரசியல் வந்து தேர்தல் காலத்தில் பார்த்துக்கலாம் இப்போ எல்லாரும் இணைஞ்சு நாட்டுக்காக பணியாற்றணும் அப்படின்னு பிரதமர் நேற்று தான் சொல்லியிருக்காரு எல்லா பத்திரிக்கைகளையும் வந்திருக்கு ஆனால் நேற்று அவர் சொன்னதுக்கு எதிராக இன்றைக்கி அவருடைய அரசியினுடைய நிதிநிலை அறிக்கை அமைஞ்சிருக்கு வாக்கு அளித்தவங்களுக்கு மட்டும் இல்லை வாக்களிக்காதவங்களுக்கும் நன்மையில செய்கிறது தான் ஒரு சிறந்த அரசுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படித்தான் தமிழ்நாடோட அரசோட செயல்பாடுகள்லாம் இருக்குது இதை பார்த்தாவது ஒன்றிய அரசு தன்னோட போக்கை மாற்றிக்கணும்னு கேட்டுக்கிறேன் வருகிற இருபத்தேழாம் தேதி பிரதமர் பிரதமருடைய தமிழ் தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கு அதில் நான் நானும் பங்கேற்க திட்டமிட்டிருந்தேன் இருந்தேன் அதுக்காக தயாராகிட்டு இருந்தேன் ஆனால் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டிக்கிற வகையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன் அதை புறக்கணிக்க போகிறேன் எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசோட கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது தான் சரியானதாவது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டோட தேவைகள் உரிமைகள் நிலைநாட்ட மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் நாளை இதுனால் நம்முடைய எம்பிக்கள்லாம் டெல்லியில் போராட்டம் போகிறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு அதுக்கு நாங்கள் அனுமதியும் கொடுத்துருக்கோம் வணக்கம் தமிழ்நாட்டு மக்கள் மேலே அவ்வளோ ஆத்திரத்தில் இருக்காங்க அவங்க

தொலைக்காட்சி இருக்கிற தான் நான் அந்த முத பிரதமர் கூட்டுற அனைத்து முதலமைச்சரும் கூட்டத்தில் புறக்கணிக்கப்படுறேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்